Sale. For more information, contact 76670 08999.
TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
வடவேங்கடம் தென்குமரி ஆழியிடை இடையில இருக்கிறது என்ன? அந்த இந்தியா இமய முதல் குமரி மலை வரைக்கும் இடையில என்ன இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீ போய் தமிழ் படின்றான். பறையர் என்பது ஒரு சாதி இல்ல. பறையனா எவனும் பிறக்க முடியாது. ஒரு சத்திரியன் என்பது பிறப்பல்ல. அந்தணனோ சத்திரியனோ வைசியனோ சுத்திரனோ பிறப்பல்ல. அதை முட்டாள்தனமா ஆகிட்டானோ அம்பேத்கரை வச்சு. அப்புறம் இங்க ஒரு பெரியார் எடுபடிய ஒருத்தனை உண்டாக்கி அதை காலி பண்ணிட்டாங்க. இப்ப இந்துக்கள்ன்ற பேர்ல பிஜேபி கட்சி வந்து அது சொந்தம் கொண்டாடுறாங்க. ஏன் பஸ்வான் அப்படி மாறினார்? பஸ்வான்லாம் ஒரு அவ்வளவு நல்லது பண்ணிருக்காரு. இந்திரா காந்தி மாநாட்டிலே போய் வந்து அத்வாலே வந்து மாநாட்டுல பாம்பு விட்டு அந்த மாநாட்டையே கலைச்சு விட்டவர், ஒரு மிகப்பெரிய போராளி அத்வாலே. ஏன் பிரேக் ஆகி நின்னாரு? கன்சிராம் அவ்வளவு அற்புதமா எல்லா சாதியும் சேர்ந்து அரசியல் பண்ணாரு, ஏன் பிரேக் ஆயிடுச்சு? அவனுக்கு சுய ஒழுக்கம் ஏதாவது இருக்கா? கட்டுப்பாடு இருக்கா? ஒரு அம்பேத்கர் வாதிக்கு வந்து ஏதாவது கட்டுப்பாடு இருக்கா? இல்ல இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற அம்பேத்கர் வாதிகள் யாருக்காவது வந்து ஒரு கல அனுபவம், ஒரு கலவர அனுபவம் உண்டா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மக்களுக்கிட்ட போய் என்ன இருக்கு, அவன் பிரச்சனை என்ன அப்படின்னு தெரியாமலே ஒரு புத்தகம் அம்பேத்கர் எழுதி கொடுத்துட்டாரு, சலுகை கொடுத்த இந்த சலுகை ஒன்ன வச்சுட்டு இந்த சாதியும் இந்த இந்தியாவையும் நாசம் பண்றானு. அப்ப ஒரு பறையர் முதலமைச்சரா போதுதான் அது சாம அரசியல் ஒழுங்கு வரும். அதுக்காக பறையர் தலைமைன்னு சொல்லி இப்ப திருமாவளவன் மாதிரி போய் நீங்க ஆகிட்டீங்கன்னா என்ன வருது? அதே போல விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சியில எல்லா தமிழ் தேசிய அமைப்புகளும் சப்போர்ட் பண்ணிச்சு. அது ஃபீல்டு ஒர்க் பண்ண எங்களுக்கு தான் தெரியும், மேடையில பேசின திருமாவளவனுக்கு தெரியாது. இப்ப சாதி இந்த பிரச்சனைனா நக்சல் பாரி தமிழ் தேசிய விடுதலை படை தான் சப்போர்ட்டுக்கு முதல்ல வந்து நிற்பான். எல்லா சாதியில இருக்கிற தமிழ்நாடு விடுதலை படை சேர்ந்த 5-6 ஏக்கர் இருக்கும் அதுல, அது எல்லாமே வந்து சப்போர்ட்டுக்கு என்ன தோழர் பண்ணும், அடுத்து அவனை இப்ப ஏதாவது தூக்கிடுமா அப்படின்னு அவங்க தான் வந்து நிற்பாங்க. என்ன சகோதரா என்ன நண்பா அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் இயக்கங்கள் தான் வந்து நிற்கும். திருமாவளவன் எந்த ஊர்ல போய் ஸ்டேஷன்ல பேசி எங்களெல்லாம் காப்பாத்தணும். தர்ம நியாயங்களை விரும்புறவங்க எல்லா சமுதாயத்திலையும் எப்போதும் உண்டு. அம்பேத்கருக்கு வந்து அது என்ன, அது ஒரு இலக்கற்ற ஒரு கொள்கை. அவங்க வந்து லட்சியம் என்னன்னா, ஒரு இலக்கு என்னன்னா தேர்தல் தான், அதை தாண்டி ஒண்ணுமே இல்லை. இந்த தேர்தலை மையமா வச்சு ஒரு இயக்கம் வந்து வெற்றி பெறாது, மக்களை திரட்ட முடியாது.
ம். ம்.
உங்களுக்கு சமுதாயவாதின்றது வேற, இயக்கவாதின்றவங்க வேற. இங்க எல்லாமே வாதிகள் எப்படி இருக்காங்கன்னா வந்து திமுக திராவிடவாதி, இல்ல வந்து தமிழ் தேசியவாதி, கம்யூனிஸ்டவாதி, அம்பேத்கர்வாதி, இப்படிதான் இருக்கிறாங்களே தவிர மக்கள்வாதி சமூகவாதி அப்படி இல்லை.
ஒரு சேரியிலிருந்து வர இயக்கம் ஒரு சமூகவாதியால கொண்டு போகணும், ஒரு சமூக இயக்கமா அது கிடையாது. இங்க என்னன்னா அது சேரின்னா அது அம்பேத்கர் இயக்கமா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிர்பந்தம் கொண்டு வராங்க. அப்படின்னா அது ஜெயிக்காது. ஏன்னா வந்து அம்பேத்கர் கொள்கை வந்து மண் குதிரை மாதிரி, அதை நம்பி ஆத்துல இறங்க முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு பண்பாட்டு, ஒரு வாழ்வியல், ஒரு கருத்தியல் தளம் கிடையாது. அது வந்து உதிரியா கண்ணா பண்ணு அப்படியே சிதைச்சு விடுது. ஒரு இலக்கற்ற ஒரு பயணம். அது இலக்கு எதை சொல்லுதுன்னா இலக்கற்றதை இலக்கா கொள்ளுது. இந்த தேர்தல் கட்சி தான் இந்த சட்ட இந்த வரையறைக்குள்ள இருக்கிற அரசியல் அமைப்புக்குள்ள இருக்கிற இந்த அதிகாரத்துல பங்கு பெறணும் அப்படின்னு தான் அது நோக்கம். அதை வந்து யார் வேணாலும் பயன்படுத்தலாம். எவன் பதவி கொடுக்குறானோ அவன் பின்னாடி போவான், எவன் சீட் கொடுக்குறானோ அவன் பின்னாடி போவான். ஏன்னா அவனுக்கு எந்த நோக்கமும் இல்லை. உங்களுக்கு சேரிகள்ல எங்களுடைய வாழ்வுரிமை போகுது, எங்களுடைய பண்பாடு போகுது, எங்களுடைய வரலாறு போகுது, எங்களுடைய கலாச்சாரம் போகுது, எங்களுடைய நல்லொழுக்கம் அப்படின்ற மாதிரி சிந்திக்கிற மாதிரியான தத்துவத்தை அவங்க காலி பண்ணிட்டாங்க.
ம்.
அதனால அது எழாது. அது எழ முடியாம செய்யறதுக்கு அம்பேத்கரை பத்தி ஏற்கனவே சேரிகளை வந்து காலி பண்ணிட்டாங்க, அம்பேத்கர் மூலமா காலி பண்ணிட்டாங்க. இப்ப அது எதை இலக்கா கொள்ளும்?
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க இப்ப பஸ்வான் போனாரு, ஒரு இடத்துல போய் பிரேக் ஆயிடுச்சு. அப்புறம் அத்வாலே போனாரு, ஒரு இடத்துல போய் பிரேக் ஆயிடுச்சு.
ம்.
இதே பிஎஸ்பி போய் ஒரு இடத்துல மாயாவதி பிரேக் ஆயிடுச்சு. அது அடுத்த கட்டத்துக்கு போகல.
ம்.
ஏன்னா மக்களுக்கான கருத்தியலை அது சொல்லல. என்ன பொருளாதாரம் பொருளாதாரம் பொருளாதாரம்னா என்ன பொருளாதாரம்? பொருளாதாரம் வேணும்னா என்ன வேணாலும் பண்ணலாமா? பொருளாதாரத்துக்காக இலக்கு என்னன்னா, நீ பொருளாதார சமத்துவம் பெற்றா நீ சமூகம் கிடைக்கும்னா அப்ப பொருளாதாரத்துக்கு திருடுவோமா, வழிபறி பண்ணுவோமா, கொள்ளையடிப்போமா, ஏமாத்துவோமா, இல்ல ஏதாவது அசுத்தமான தொழில் ஏதாவது செய்யுமா?
ம்.
அப்ப பொருளாதாரம்ன்றது இலக்கு இல்ல, ஒரு சமூக வாழ்வியல் தான்.
ம்.
அந்த வாழ்வியல் தான் பொருளாதாரத்தை உருவாக்கிக்கும். அவனுடைய நோக்கம் இந்த நாட்டை ஆளுவது, அப்படி இந்த நாட்டுக்குரிய பண்பாட்டை உருவாக்குவது, எல்லா சாதிக்குமான தலைமையை உருவாக்குறது, அப்படி ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல.
ம்.
இப்ப பொதுவிரியும் சாதி இந்துக்களை சேரக்கூடாதுன்னு சண்டை போடுறது, தேர்தலில் வந்தா ஓட்டு போட சொன்னா எப்படி போடுவான்?
ம்.
சாதி இந்துக்களுக்கு வந்து வழிகாட்டி யாருமே இல்லை, அவனுக்கு சொல்லித்தர யாரும் இல்லை. அவன் தப்பா செய்யறான், ரைட்டு, நீ அப்ப சரியா சொல்லு. சாதி இந்துக்கள் முட்டாள்தனமா செயல்படுறான், சாதி வெறி பிடிச்சி செயல்படுறான், ரைட்டு. அப்ப சாதி வெறி இல்லாத சமூகம் எப்படி இருக்கணும்னு நீ சொல்லிக் கொடு. ஆனா அங்க அறம் இருக்கணும்ல, ஒழுக்கம் இருக்கணும்ல. நீ சாதி வெறிய வந்து ஒழிக்கணும்னு சொன்னா நீ வந்து கலப்பு திருமணம் பண்ணிக்க, இது எப்படி தீர்வாய முடியும்? கலப்பு திருமணம் அவன் விருப்பம். ஆனா அது ஒரு வாழ்வியல் ஒழுங்கு. நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வியல் வந்து உயர்ந்த வாழ்க்கை வாழும்போது அவனே பொண்ணு கொடுப்பானே, அவனே வந்து வருவானே, இவ்வளவு உயர்ந்த மனிதனா இருக்கான், நல்லவனா இருக்கான், நேர்மையாளரா இருக்கிறான், அறம் சார்ந்து இருக்கான் அப்படின்னு அவனே பொண்ணு கொடுக்க முன் வருவானே. நீங்க வெறுமனே வந்து சமத்துவம்ன்ற பேர்ல வந்து வெறும் பாலியல் சமத்துவம் தான் அதிகாரமா?
சாதி ஒழிப்பு என்பது பாலியல் சமத்துவமா? சமூக அந்தஸ்துனா வெறும் பொருளாதாரமா? அது வாழ்வியல் ஒழுங்கையா? அவனுக்கான அறம், அவனுக்கான கலாச்சாரம், அவனுக்கான பண்பாடு கட்டமைப்பா, வரலாற்று கட்டமைப்பை உருவாக்குறதுதான் ஒரு சமூக அரசியலா இருக்க முடியும். பொருளாதாரம்னு தப்பு பண்றதும் சமத்துவம் பண்ற பேர்ல உபச்சாரம் பண்றதும் எப்படி வந்து ஒரு ஜனநாயகமா? அது எல்லாரும் தலைமையை ஏத்துக்கிறதா இருக்க முடியும். அப்ப அம்பேத்கர் கொள்கை வந்து அவுட் ஆயிடுச்சு, அதை எடுத்துட்டு போல. அப்ப பரிசோதிக்கணும், ஏன் பஸ்வான் அப்படி மாறினார்? பஸ்வான்லாம் ஒரு அவ்வளவு நல்லது பண்ணிருக்காரு. அது மாதிரி வந்து இந்திரா காந்தி மாநாட்டிலே போய் வந்து அத்வாலே வந்து மாநாட்டுல பாம்பு விட்டு அந்த மாநாட்டையே கலைச்சு விட்டவர், ஒரு மிகப்பெரிய போராளி அத்வாலே. ஏன் பிரேக் ஆகி நின்னாரு? கன்சிராம் அவ்வளவு அற்புதமா எல்லா சாதியும் சேர்ந்து அரசியல் பண்ணாரு, ஏன் பிரேக் ஆயிடுச்சு? அப்ப நீங்க பரிசீலனை எங்க பண்ணணும்னா இந்த அரசியல்ல எங்க தப்பு இருக்கு அப்படின்னு நீங்க கவனிக்கணும். அதை இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா சமூகத்தில இருந்து ஒரு அரசியலை தேர்வு பண்ணல, இவங்க ஒரு கொள்கையை ரெடிமேடா வச்சிருக்காங்க, அதை திரும்ப திரும்ப அப்ளை பண்ணவே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப மீண்டும் மீண்டும் அம்பேத்கரை நிறுவி நிறுவி அப்ப முட்டாள தயார் பண்ணிட்டே இருந்தா முட்டாள் தானே தான் பண்ணுவான். அவனுக்கு என்ன, அவனுக்கு சுய ஒழுக்கம் ஏதாவது இருக்கா, கட்டுப்பாடு இருக்கா? ஒரு அம்பேத்கர் வாதிக்கு வந்து ஏதாவது கட்டுப்பாடு இருக்கா? இதை இப்படி இப்படி இருக்குன்னு ஏதாவது கட்டுப்பாடு இருக்கா? இந்துக்கள் இல்ல, அது வேற விஷயம். ஆனா அவன் சொல்றான், ஆனா ஒழுக்கம் இருக்கு, அது இருக்கு, அறம் இருக்கு, பஞ்சசீலம் கடைபிடிப்போம் அப்படிலாம் சொல்றான். ஆனா கடைபிடிக்கிறது இல்ல. அப்ப நீ கடைபிடிக்க சொல்லு. இவங்க பௌத்தம் அப்ப பஞ்சசீலத்தை கடைபிடிக்கிறது சொல்லுது, அப்ப ஏன் இதை செய்யல? உலக நாட்டில் இருக்கிற பௌத்த இயக்கங்கள் எல்லாம் ஏத்துக்கிற இந்தியா ஏன் இந்தியாவுல பௌத்தத்தை வந்து ஏத்துக்கல? முதல்ல இவனே ஏத்துக்கல ஏன்? அப்ப இது என்னன்னா, இது வந்து ஒரு தத்துவார்த்த ரீதியா இது மேல வராம எல்லாமே பாக்குறாங்க. அதுக்கு காரணம் இவங்கள்ட்ட தத்துவம் இல்லைங்கிறது தான். அப்ப பிற சாதிகளுக்கு தலைமை கொடுக்கிற வழி நடத்துறான ஒரு கருத்தியல் அவங்கள்ட்ட கிடையாது. அப்ப அதனால யாரும் அதை விரும்பல.
இல்ல,
அப்ப அதை நினைக்கிறோம்.
எல்லா அம்பேத்கரிஸ்டும் இப்படியா இருக்காங்க? நீங்க சொல்ற மாதிரிதான் இருக்காங்களா? அவங்களுக்கு அந்த கருத்து புரிதல் இல்லையா? ஆழமான ஒரு புரிதல் இல்லையா என்ன?
ஆமா, ஆழமான புரிதல் அறிவு இருக்கு, ஆனா இலக்கு இல்ல. இப்ப திருமாவளவன் வந்து தப்பு பண்றாருன்னு தெரியுது எல்லாருக்கும். அது தப்பு பண்றாருன்னா மாற்று என்ன, நீ கொண்டு போய் ஒண்ணு சொல்லணும்ல, மறுபடியும் அது அம்பேத்கர் தானா? இப்ப வந்து இந்த உலகத்துக்கே முதல் குடி வந்து பாரத குடி, அது இந்தியா குடின்னு சொல்றேன், தமிழ் குடின்னு சொல்றேன். அந்த தமிழுக்கு முதல் குடி பறையர் குடின்றான். நீ பறையரை தவிர வேற அம்பேத்கரை தூக்கிட்டு ஆடுறான். அப்ப பறையர்ன்ற இதை ஏன் சொல்ல மாட்டிருக்கேன்? அதுக்கு வந்து அப்ப தமிழுக்கு உலகத்தின் தொன்மையான மக்கள்னா தமிழர்கள், அந்த தமிழர்கள் முதன்மையான பறையர்கள்னா பறையருக்குன்னு ஒரு வாழ்வியல் தத்துவம் இருக்குல்ல, அதையும் சொல்ல மாட்டான். அம்பேத்கர் ஏன் அதை சொல்லல? அப்ப இந்த நாடே வந்து இந்தியாவே களப்பிரர்கள் 18 கணத்தோடு துறவியானவர்கள் தான் பறையர்கள். அவர்கள் தான் சிவசங்கம், சைவ சங்கம், சாக்த சங்கம், பௌத்த சங்கம், சமண சங்கம், எல்லா சங்கங்களையும் கட்டியிருக்கிறாங்க. தமிழ் சங்கமும் அவங்க கட்டியிருக்காங்கன்றதானே வரலாறு. இவங்க அதை பேசல. இப்ப களப்பிரர்கள் தானே பறையரா இருக்கிறான், அது ஏன் தெரியல?
இவங்களுக்கு ஐயா மக்களுக்கிட்ட என்ன இருக்குன்னே தெரியல, நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கலவரங்களுக்கு மேல நான் பார்த்திருப்பேன். குறைந்தபட்சம் வந்து 100 கலவரங்களுக்கு மேல நான் தலைமை தாங்கி நடத்திருப்பேன், தெறிக்க விட்டுருப்பேன், அடிச்சு ஓட விட்டுருக்கேன், எங்கேயுமே தோத்து வந்ததில்லை. ஆனா இப்ப திருமாவளவனுக்கு ஏதாவது ஒரு கலவரத்துல நின்று தலைமை கொடுத்து ஏதாவது வெற்றி பெற்றிருக்காரா? எங்கேயாவது ஒரு சாதி சண்டையில போய் நின்றுருக்காரா? சண்டான பிறகு மீட்டிங் போட்டு மைக்கு கொடுத்தா பேசுவாரு. இல்ல இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற அம்பேத்கர்வாதிகள் யாருக்காவது வந்து ஒரு கல அனுபவம், ஒரு கலவர அனுபவம் உண்டா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மக்களுக்கிட்ட போய் என்ன இருக்கு, அவன் பிரச்சனை என்ன அப்படின்னு தெரியாமலே ஒரு புத்தகம் அம்பேத்கர் எழுதி கொடுத்துட்டாரு, சலுகை கொடுத்த இந்த சலுகை ஒன்ன வச்சுட்டு இந்த சாதியும் இந்த இந்தியாவையும் நாசம் பண்றானு. அம்பேத்கர் பேசிட்டாரு, அம்பேத்கர் எல்லாமே இன்னும் மறுபடியும் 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 உன்னோட முட்டாள ஆக்கிக்கிட்டே ஒரு புதிய ஒன்று புதிய கருத்தியல் வராம பாத்துக்கிறாங்க. ஒரு அம்பேத்கர்வாதி என்ன பண்றான்னா, சேரிகள்ல வந்து ஒரு புதிய சிந்தனையும் தீர்க்கதரிசிகளும் ஞானிகளும் எழுத்தாளர்களும் சிந்தனையாளர்களும் அறிஞர்களும் விஞ்ஞானிகளும் தோன்றாம பாத்துக்கிறாங்க. நீ அம்பேத்கரோட பெரிய ஆளா பெரிய ஆளான்னு சொல்லி சொல்லி இவனை காலி பண்ணி இன்னைக்கு வந்து கலாச்சார சீரழிவு ரொம்ப வேகமா சேரிக்குள்ள பூந்து வருது வேகமா. அவனை போய் இப்ப நீங்க கூப்பிட, இதெல்லாம் அம்பேத்கர் பேர்ல தான் நடத்துது.
என்ன மாதிரி?
அம்பேத்கர் கிறிஸ்தவ மிஷினரி வந்து அம்பேத்கருக்கு நூல் எழுதுறான், இஸ்லாமியர்கள் வந்து அம்பேத்கர் பேர்ல நூல் எழுதுறான். ஏன் இஸ்லாமியர்கள் வந்து வன்னியர்களுக்கு நூல் எழுதுறது? இப்ப கிறிஸ்தவர்காரன் பாதிரியார் போயிட்டு வன்னியர்களுக்கோ தேவர்களுக்கோ யாருக்காவது நூல் எழுதுறானா? ஏன் வந்து சேரிகளுக்கு மட்டும் அம்பேத்கர் புத்தகத்தை கொண்டாந்து கொண்டாந்து கொடுக்குறான் திருப்பி திருப்பி? எல்லாவனும் அம்பேத்கருக்கு பயன்படுத்துறான். ஏன்னா அம்பேத்கர் கொள்கையை பிறருக்கு பயன்படுவதுதான் தன்னுடைய அடையாளத்தை, தன்னுடைய வரலாற்றை, தன்னுடைய பாரம்பரியத்தை நிறுவாம அது பாத்துக்குது. அப்ப நான் ஒரு முன்னோடி சமூக வேலை செஞ்சவன், அதுல வந்து பார்த்து இது எங்க தப்பு இருக்கு, ரைட் இருக்கு. ஒரு மருத்துவனுக்கு அந்த நோயாளிக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியணும். அவன் ஏன் துடிக்கிறான்னு அவன் பிரச்சனை தெரிஞ்சாதானே வைத்தியம் பண்ணுவான்.
சரி, உங்க கலா அனுபவம், உங்களுடைய கலவர அனுபவங்கள், இதுல இருந்து நீங்க கண்டுபிடிச்ச அந்த புதிய கருத்தியல் அம்பேத்கர் மாற்றான சிந்தனை என்ன?
அதுதான் பறையர் அரசியல், அதுதான் அறநெறி அரசியல், அதுதான் தமிழர் அரசியல், அதுதான் பௌத்த அரசியல், அதுதான் வந்து சைவ சமண சாக்த அரசியல். இது எல்லாமே ஒண்ணுதான், காலத்துக்கு தகுந்த மாதிரி பேர் மாறி மாறி வந்திருக்கு. அந்த புரிதலே உங்களுக்கு கிடையாது. ஒரு உண்மைய பௌத்தர்கள் வந்து அத பௌத்தம் அப்படின்னு பாலியில பௌத்தம்னு சொல்றாங்க. உண்மைய பாலியில பௌத்தம்னு சொல்றான். அது வந்து சூரசேனிய மொழியில அத சமணம்னு சொல்றான். சைவத்துல வந்து அது சிவனியம்னு சொல்றான்.
தமிழ்ல வந்து அதை நம்ம உண்மைன்னு சொல்றோம். இந்த பொருள் தான் மாறி மாறி வருது, அது மொழி தான் வேற, அது எல்லாம் ஒண்ணுதான். உண்மைன்ற பொருள் வெவ்வேறு மொழியில சொல்றான், அவ்வளவுதான். அவனும் பஞ்சசீலம் சொல்றான், சாக்தம் பஞ்சசீலம், சைவம் பஞ்சசீலம், உங்களுக்கு வந்து பௌத்தம் பஞ்சசீலம், சமணம் பஞ்சசீலம், எல்லா இந்தியா வாழ்வியல் தத்துவமும் பஞ்சசீலத்தை சொல்லுது. அப்ப பஞ்சசீலம் தானே பௌத்தம். இறுதியா வந்து பௌத்தம் வந்து பஞ்சசீலம் சொல்லுது. இவங்க சொல்ல பஞ்சசீலமா அதுலயும் ஏதாவது மாறுதல் இருக்கா? ஒரே பஞ்சசீலம் தான். பொய் சொல்லக்கூடாது, உயிர் கொலைக்கூடாது, போதை பொருள் பயன்படுத்தக்கூடாது, பிறன்மனை நோக்கக்கூடாது, மனதாலும் பிறருக்கு வஞ்சகம் நினைக்க கூடாது. இது அஞ்சு எல்லா சமயங்களும் சொல்ற பஞ்சசீலம். அப்புறம் இதுல எங்க மாறி இருக்கு? அவன் வேற இவன் வேற. அம்பேத்கர் ஒரு குழப்பம் போட்டாரு, அந்த குழப்பம் இந்தியாவே குழப்பிருச்சு. எவன் வேணாலும் உள்ள பூந்து என்ன வேணாலும் பண்ணலான்றது வந்துச்சு. அது யாருக்கு வினை வைத்தவன் வினையா இருப்பான் மாதிரி எந்த பூர்வகுடிகளை மையமா வச்சு அவர் கொண்டு போனாரோ அது அவங்களையே அழிச்சுக்கிட்டு இருக்கு. வர்ணத்துக்கும் சாதிக்கும் சம்பந்தமே இல்லை. குருகுல கல்வி வேறு, குலக்கல்வி வேறு. குலக்கல்வி என்பது பரம்பரை தொழில் அடிப்படையில போறது. குருகுல கல்வி என்பது அவன் திறமைக்கு தகுந்த வேலை கொடுக்கிறது.
இன்றைய சூழ்நிலையில கோபி நாயனார் ஒரு புரிதலோட பேசுறாரு இல்லைங்களா?
சரி,
அதாவது இதே திராவிட பேசுறவங்க, பகுத்தறிவாதம் பேசுறவங்க, இப்ப மலையை சுரண்டுறது தப்பு அப்படின்றது பகுத்தறிவாதம்னு தெரியலையா அப்படின்லாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு இல்லையா? அதாவது ஒரு லெப்டிஸ்ட் ஐடியாலஜி பேசுறாங்க, ஆனா இதுதான் அறம் அப்படிங்கறத ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, அதை சுட்டி காட்டுனா என்னையே விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையில எடுத்து முன்வைக்கிறார்ல, அவருடைய புரிதல் உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கு? நீங்க அவரோட பழகிருக்கீங்களா? அவரோட விடுதலை சிறுத்தைகளா தான் இருக்காப்ல.
அதான் இப்ப அவர் வந்து நான் 92ல இருந்த கரிகாலனா அவர் இருக்கார்.
ஓகே.
ஒரு கரிகாலன் நான் 92ல எப்படி எந்த மண்ணில் இருப்பனோ அது மாதிரி அவர் இருக்காரு. அதுல நான் வந்து ஒழுக்கம் பேசுவேன், எல்லாமே பேசுவேன். ஆனா நான் அதுல இருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 வருஷத்தை தாண்டி வந்துட்டேன், 30-35 வருஷம் தாண்டி வந்துட்டேன்.
ஓகே.
அவரு என்னுடைய தொடக்க காலத்துல இருக்கார். அவர் பரிணாமம் பெறுவார்.
ம்.
ஏன்னா அது ஒண்ணு உணர்ந்துட்டாரு, அதனால அவர் பரிணாமம் பெறுவாரு. அவரை ஒரு முறை போன்ல பேசியிருக்கேன், அவ்வளவுதான், மற்றபடி பழக்கம் இல்லை.
ம். ம்.
ஆனா எல்லாமே கடைசியா யோசிச்சு ஒரு பண்பாடு வாழ்வியலை பத்தி சிந்திக்கல. இப்ப வந்து உயிரை கொடுத்து காப்பாத்துவேன் திராவிட கட்சி அப்படின்னு சொன்னா அதுல நியாயம் இருக்கு.
ம்.
உன் உயிரை கொடுக்காம போ. பலி கொடுப்பன்னா எவனை வேணாலும் கொள்ளுவியாப்பா?
ஓகே.
அது எவ்வளவு பெரிய சூழ்ச்சி.
ம். சொல்லுங்க.
அரசு ஊழியர்கள் ஒரு பாம்சப்னு சொல்லி பிஎஸ்பி வந்து அரசு ஊழியர்கள் ஒரு பண்டு கொடுக்குறோம்.
சரி.
அந்த பண்டை வாங்குறதுக்காக ஒரு டீம் வந்து சுத்திக்கிட்டு இருக்கு.
அப்புறம் வந்து பிஎஸ்பி நினைச்சதுன்னா இப்ப ரயில்வே துறை, ஒவ்வொரு வங்கி இருக்கு, அரசு அலுவலர்கள் இருக்காங்க, எல்லாமே ஃபைனான்ஸ் பணம் சப்போர்ட் பண்ணுவோம், மக்கள்கிட்ட ஆர்கனைஸ் பண்ணுவோம், எல்லா வேலையும் செய்வோம். பிஎஸ்பி நினைச்சதுன்னா, பிஎஸ்பி சரியான ஆளை முன்மொழிஞ்சா பிஎஸ்பி வந்து தமிழ்நாட்டுக்கு இந்த ஒரு வருஷத்துல சிஎம் ஆக முடியும். அதுக்கு அவ்வளவு பவர் இருக்கு, அதை சுத்தி அவ்வளவு சோர்ஸ் இருக்கு. ஆனா அவங்க வந்து திமுக கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு, ஆளுங்கட்சிகள்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு, கான்ட்ராக்ட் வாங்கிட்டு அது வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, தமிழ்நாட்டுல பிஎஸ்பி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இல்ல வந்து இப்போ புதுசா வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகம் ஆகட்டும், அதுவும் வந்து ஒரு அம்பேத்கரிய கண்ணோட்டத்தையும் பெரியாரிய கண்ணோட்டத்தையும் கையில எடுத்துக்குது, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றாங்க. அப்போ தமிழ்நாட்டுல அடுத்ததாக ஒரு தலித் கட்சிக்கு எதிர்காலம் இருக்கா?
ஆமா, இது ஃபைனல். ஒரு பறையர் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் இந்த பிரச்சனை தீரவே தீராது. இந்த பிரச்சனையை ஒரு கடைசி முதல் நிலைக்கு வர வரைக்கும், அந்த சர்க்குலேஷன் தலைகீழ் மாற்றம் நடக்கிற வரைக்கும் மாற்றம் மாறுவதில்லை, அது நடந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
ஒரு கடைசி ஆளு விடுதலை பெறும்போது அந்த சமூகத்தோடைய மாற்றம் இருக்கு.
ம்.
அப்போ ஒரு பறையர் முதலமைச்சரா வரும்போதுதான் அது அரசியல் ஒழுங்கு வரும். அதுக்காக பறையர் தலைமைன்னு சொல்லி இப்ப திருமாவளவன் மாதிரி போய் நீங்க ஆகிட்டீங்கன்னா என்ன வருது? பறையர் தலைமை என்பது அம்பேத்கர் தலைமை அல்ல. பறையர் தலைமை என்பது அறநெறி தலைமை. பறையர் என்பது ஒரு சாதி கிடையாது. நால் வர்ணத்துல பறையரும் இருக்கிறாங்க. நால் வர்ணம் இருக்கும்போது பறையரும் இருக்கிறாங்க. ஆனால் நால் வர்ணத்துல இல்ல. ஏன்னா பறையர்கள் துறவியா இருக்கிறாங்க. பறையர்கள்னா துறவின்னு அர்த்தம். தர்மத்தை வாழ்வியலை யார் பறைகிறாரோ அவருக்கு பேர் பறையர். யார் வேணாலும் பறையராகலாம். நால் வர்ணத்திலிருந்து எவர் துறவியானாரோ அவர் தான் பறையர். அவன் உடைமை சிந்தனை இல்லாதவன், நாடோடியா திரியிறவன், எங்க மரத்து நிழலு சுடுகாட்டு ஓரம் ஏரிக்கரை ஓரத்துலதான் தங்குவாதான் பறையர். இது அவன் இவன் அடிமைன்னு சொல்றானுவா. அதெல்லாம் புனிதம். எதெல்லாம் புனிதமா இருந்ததோ அதெல்லாம் வந்து அடிமைத்தனம்னு இவங்க சொல்றாங்க. அது அப்படி கிடையாது. அந்த அறநெறி தலைமை தான் இந்த நாட்டுக்கு வந்து ஒரு மாற்றம் கொடுக்கும், இந்தியாவுக்கு தலைமை கொடுக்கும், உலக நாடை வந்து அதை கவனிக்க வைக்கும். இந்தியாவுல இப்படிப்பட்ட ஒரு வாழ்வியல் இருக்கான்னு. அதான் அம்பேத்கரை வச்சு இந்தியாவுடைய பூர்வகுடி வரலாறு அழிச்சிட்டாங்க. அதனுடைய தொகுப்பு வந்து வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும். இந்தியாவை பத்தி புரிஞ்சுக்கணும்னா நீ தமிழை போய் படுறான்னு சொல்றான். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை, இடையில இருக்கிறது என்ன? அந்த இந்தியா இமய முதல் குமரி மலை வரைக்கும் இடையில என்ன இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீ போய் தமிழ் படின்றான். அப்ப தமிழ்ன்றது உருவாக்கணும் வந்து பறைய. நீங்க பறையர் வரலாறு அங்க போனீங்கன்னா இந்தியாவை பத்தி இந்தியாவை ஆளுகின்றவர்கள் பறையர்கள். பறையர் பெயர்ல தான் பாரதம். பறையர்னா எல்லா சாதியும் சேர்ந்தவன் தான் பறையன். சத்திரியனா வைசியனா அந்தனா எவன் எல்லா தர்மத்தையும் கடைபிடித்து அதுல இருந்து உச்ச நிலை அடைந்து வாழ்வியல் தர்மத்தை பறையறதுக்காக துறவையா போனான்னா அவனுக்கு பேர் தான் பறையன்.
பறையர் என்பது ஒரு சாதி இல்ல, பறையனா எவனும் பிறக்க முடியாது. அதே மாதிரி நால் வர்ணத்திலும் யாரும் பிறக்க முடியாது. ஒரு சத்திரியன் என்பது பிறப்பல்ல. அந்தணனோ சத்திரியனோ வைசியனோ சூத்திரனோ பிறப்பல்ல, அது அவனுடைய தொழில், திறமைக்கு தகுந்த தொழில். அது சாதி இல்ல, அது வருணம். அது பரவெளி கோள்களுடைய கனெக்டிவிட்டி படி அவனுடைய பிறந்த நேரம், ஒளிக்கதிர் வீச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு குண கேரக்டர் எப்படி செயல்படுது அப்படின்றத சொல்ற. அது உலகத்திலே முதல் தோன்றிய சயின்ஸ். அதை முட்டாள்தனமா ஆகிட்டானு அம்பேத்கரை வச்சு. அப்புறம் இங்க ஒரு பெரியார் எடுபடிய ஒருத்தனை உண்டாக்கி அதை காலி பண்ணிட்டாங்க. இப்ப இந்துக்கள்ன்ற பேர்ல பிஜேபி கட்சி வந்து அது சொந்தம் கொண்டாடுறாங்க. இந்துக்களுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் இல்லை. இந்துக்கள் என்பது இந்திய வாழ்வியல், அது எல்லாருக்கும் சம்பந்தமான, அது ஒரு நிலம் சார்ந்த வாழ்வியல். சிந்து நதி தத்துவம் இந்துத்துவம், சிந்துத்துவம் இந்துத்துவம். அது இந்த மக்கள் இந்தியாவுடைய பூர்வகுடிகளுக்கு சொந்தமானது. அது பிஜேபி RSS கட்சிக்கு சொந்தமானது இல்லை.
நம்மளுடைய இந்துத்துவம் அப்படிங்கிறது பிறப்பின் அடிப்படையில மனிதர்களை பாக்குதுங்கிற ஒரு கருத்தியல் இருக்குல்ல. கருத்தியல் மட்டும் இல்ல, அது நடைமுறையாகவும் இருக்குல்ல. அது ஒரு பெரிய சிக்கலா இருக்கே. அதை வச்சுட்டு நீங்க எப்படி இந்துத்துவத்தை கேரி பண்ணிட்டு போக முடியும்?
இது இந்துத்துவம்ன்றது இந்திய வாழ்வியல் தத்துவம். இந்திய வாழ்வியல் தத்துவம்ன்றது அண்ணன் தம்பி, ஒரு அண்ணன் தம்பி, மாமா மச்சான், பங்காளி இப்படி இருக்கு. இது எந்த நாட்டிலையும் இல்ல இல்ல இல்ல. இது வந்து ஒரு குடும்ப வாழ்வியல் முறை கொண்டது. பொண்ணு எங்க கட்டணும், அண்ணன் தம்பி கிட்ட பங்காளி, ஒரு சாமி கும்பிடுறவங்க, ஒரு குலத்தை வணங்குறவங்க அப்படின்னு ஒரு வகையரா பரம்பரை இப்படின்னு மரபு சார்ந்து இருக்கு. இந்த மரபை பின்ப வழிகாட்டி குரு பரம்பரையில வர்றவங்க. இந்திய வாழ்வியல் தத்துவம் வந்து குரு பரம்பரையில் வருவது. அதனால இந்த தத்துவத்தின் அடிப்படையில அததான் இந்திய வாழ்வியல் தத்துவம் இந்துத்துவம் சொல்றோம். இதுக்கும் இவங்க சொல்ற வந்து இதெல்லாம் யார் சொன்னா? இது சாதிக்கும் இந்த வர்ணத்துக்கும் இந்த இந்துத்துவத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்துத்துவத்துக்கும் சாதிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சாதி வந்து பிரிட்டிஷ்காரன் உருவாக்குறான். குலத்து தொழிலா வந்து வர்ண முறை அமைஞ்ச பிறகு, குருகுல கொள்ளை அழிஞ்ச பிறகு இந்த வர்ண முறையை எடுத்து வந்து இதுதான் சாதிக்கு அடிப்படைன்னு பிரிட்டிஷ்காரன் எடுத்து அந்த வர்ணம் அமைஞ்ச குலத்தொழிலா அந்த வர்ண முறை அழிஞ்சு குலத்தொழிலா அவங்கவுங்க அவங்கவுங்க பரம்பரை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்கள அதை வந்து எடுத்து இவங்க சத்திரியர்னு சொல்றாங்க. அது குலத்தொழிலா வர்றதில்லை. அரசனுக்கு பின்ன அரசன் வர்றதில்லை. அரசனுக்கான பயிற்சியில எவன் தேர்வு பெற்றானோ அவனை தேர்ந்தெடுப்பது. மக்கள், சங்கம், அரசு, இதான் இந்துத்துவம். மக்கள் இருந்து துறவியான சங்கம், அந்த சங்கத்தால் தேர்ந்தெடுக்கப்படுவதுதான் அரசு.
இதுக்கு பேர் தான் இந்துத்துவம். ஜனநாயகம் என்ற பேர்ல யார் வேணாலும் ஓட்டு போட்டு எடுக்கிறது வந்து இந்துத்துவம் கிடையாது. அது வந்து நமக்கு எதிரானது. ஏன்னா மக்கள் பிரதிநிதியை வந்து யார் வேணாலும் ஓட்டு போடக்கூடாது, மக்கள் ஓட்டு போடக்கூடாது. குறிப்பா ஏன் மக்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னா, மக்கள் வந்து ரொம்ப பலவீனமானவன். காசு கொடுத்தா போட்டுருவான், சொந்தக்காரன்னு போட்டுருவான், நண்பர்னு போட்டுருவான். அவனுக்கு வந்து அவன் யார் என்னன்னு பார்க்க மாட்டான். நம்பிக்கை அடிப்படையில் அழகா இருக்கிறான்னு போடுவான், கவர்ச்சியா இருக்கிறான்னு போடுவான். இப்படித்தானே கவர்ச்சியா இருக்கிறவங்களாம் சினிமா நடிகர்லாம் ஓட்டுக்காரன்னு ஆயிடுறான். அதனால தேர்ந்தெடுப்பது வந்து சங்கம். அந்த சங்கம் யாருன்னா பற்றறுத்த துறவி, மக்கள் துறவிகள் சங்கம், சங்கத்தால் தேர்ந்தெடுக்கப்படுற அரசு. அப்படிதான் புத்தருடைய அப்பர் சுத்தோதனார், புத்தருடைய அப்பா வந்து அப்படித்தான் மந்திரியானார். இந்த நாட்டுல இருக்க புத்தருக்கு முன்னாடி இருந்த சந்திரகுப்தர், இங்க இருந்த புத்தர் காலத்துக்கு முன்னாடி இருந்த அத்தனை பேரும் மக்கள் சங்கத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அரசரா இருந்திருக்காங்க. தமிழ்ச்சங்கமும் அப்படிதான், மக்கள் சங்கத்துல தேர்ந்தெடுத்துதான் அரசனா தேர்ந்தெடுக்கும். இதுதான் இந்துத்துவம். இந்த ஜனநாயகம் சொல்றது இந்துத்துவம் இல்ல, அது வந்து அறம். முழுக்க முழுக்க எவன் அறநெறிய அவனுக்குரிய தொழில் தர்மத்தை கடைபிடிக்கிறானோ அவனுக்கு தான் அந்த பொறுப்பை கொடுப்பாங்க. அந்த பட்டத்தை சத்திரியரோ அந்தனரோ வைசியரோ சுத்தரோ அது ஒரு பட்டம், அது ஒரு குலமோ சாதியோ கிடையாது. அவங்க எல்லாம் மாத்தி இதுதான் காரணம்னு கொடுத்துருக்காங்க. அதை படிச்சுட்டு இவங்க எல்லாம் சொல்றாங்க அது தப்பு. இது மெக்கலே கல்வி பாடத்திட்டத்து மூலம் உருவாக்கப்பட்ட கல்வி முறையில தப்பா சொல்லப்பட்டு இருக்கு.
ஆனா இதுல இருக்கிற இப்ப நீங்க பிறப்பின் அடிப்படையில இந்துத்துவம் இந்த வேலையை செஞ்சிருக்கு, அது தப்பான புரிதலாவே இருந்தாலும் இதுல இருக்கிற அந்த பழமைவாதத்தை பிற்போக்குத்தனத்தை வேற இருக்கிற வேலையை தானே திராவிடமோ இல்ல தலித்தியம் பேசக்கூடிய கருத்தியல்களோ பண்ணுது. அது அதோடைய தேவை இருக்குல்ல நிச்சயமா.
பிற்போக்குத்தனமா மாற்றப்பட்டு இருக்கு. அது அப்படித்தான், இது இப்படித்தான் அப்படின்னு. ஆனா அதுல பிற்போக்குத்தனம் இல்ல. உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்போ நான் வந்து என்னுடைய ஃபீல்டுல வந்து நான் கிட்டத்தட்ட வந்து இயக்கம் கட்ட போகும்போது கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான சேரிகள்ல போய் இயக்கம் கட்டியிருக்கேன், நடந்து போயிருக்கேன். அதுல வந்து பல கிராமங்கள்ல வந்து ஊருக்குள்ள போய் இயக்கம் கட்டிட்டு வெளியே வரும்போது அங்க இருக்கிற சாதி இந்துக்கள் எல்லாம் ரவுண்ட் பண்ணிடுவாங்க. எப்படி எங்க தெருவுக்குள்ள வந்த, நீ என்ன ஊரு அப்படின்னு சொல்லி ரவுண்டு கட்டி சண்டை வரும். அங்க எங்கேயும் அந்த அங்க ஒரு அறவோர் இருப்பான். அவன் நான் பேசுவேன், உனக்கு என்ன, ஏன் நான் ஏன் தெருவுல ஏன் என்னன்னா இங்க எழுத்து நின்று பேச ஆள் இல்லையா, ஓடுவான். அவன் மிரட்டினா ஒரு கொம்பெடுத்தான் ஓடிடுவான் பயந்துகிட்டு. அவன் பெருமான்மை, அவன் அடிச்சு போடுவான், அவன் ஆதிக்க சாதி, அவன் கொலை பண்ணுவான், குத்துவான், வெட்டுவானே அவனை பயமுறுத்தியே வச்சிருக்கானுவான், இவன் ஓடுவான். இப்ப நான் நீ வாடா நானும் அடிப்பேன், நீ எத்தனை பேர் வாடா பாத்துக்கலாம் அப்படின்ட்டு நாம நிக்கிறதுனால அவன் நின்னு யோசிப்பான், ஏன்னா நிக்கிறான் திரும்பி. அப்ப பேசும்போது அதே சாதி இந்துக்கள்ல இருக்கிற ஒரு வன்னியரோ தேவரோ கவுண்டரோ யாரோ நின்னு அவர் சொல்ற ரைட்டா தான்ப்பா சொல்றான், அவன் சொல்றதுல தப்பு என்ன இருக்கு, அவன் சொந்தக்காரன், அவன் பார்த்துட்டு போறான் அப்படின்னு சப்போர்ட்டுக்கு வந்து நிற்பான். அதே போல விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சியில எல்லா தமிழ் தேசிய அமைப்புகளும் சப்போர்ட் பண்ணிச்சு, எல்லா அம்பேத்கர் இயக்கமும் சப்போர்ட் பண்ணிச்சு. அது சும்மா திருமாவளவன் அது ஃபீல்டு ஒர்க் பண்ண எங்களுக்கு தான் தெரியும், மேடையில பேசின திருமாவளவனுக்கு தெரியாது, திருமாவளவன் ரசிகர்களுக்கு தெரியாது. எல்லா அம்பேத்கர் இயக்கங்களும் சப்போர்ட் பண்ணி தான் விசிகா வளர்ந்தது. எல்லா தமிழ் தேசிய எங்களுக்கு சாதி இந்த பிரச்சனைனா நக்சல் பாரி தமிழ் தேசிய விடுதலை படை தான் சப்போர்ட்டுக்கு முதல்ல வந்து நிற்பான். எல்லா சாதியில இருக்கிற தமிழ்நாடு விடுதலை படை சேர்ந்த 5-6 இயக்கம் இருக்கும், அதுல அது எல்லாமே வந்து சப்போர்ட்டுக்கு என்ன தோழர் பண்ண அடுத்து அவனை இப்ப ஏதாவது தூக்கிடுமா அப்படின்னு அவங்க தான் வந்து நிற்பாங்க. அதே மாதிரி அலுவலகம் காவல்துறை பிரச்சனைனா உடனே வந்து எல்லா அம்பேத்கர் இயக்கம் என்ன பிரச்சனை, என்ன சகோதரா, என்ன நண்பா அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் இயக்கங்கள் தான் வந்து நிற்கும். திருமாவளவன் எந்த ஊர்ல போய் ஸ்டேஷன்ல போய் எங்களெல்லாம் காப்பாத்தினாரு. எங்களுடைய வேலை மற்றவங்களுடைய சப்போர்ட், அதுலதான் இயக்கம் வந்தது. அதனால தர்ம நியாயங்களை விரும்புறவங்க எல்லா சமுதாயத்திலையும் எப்போதும் உண்டு. தர்ம நியாயங்களை அறத்தை பேசும்போது அதெல்லாம் வெற்றி பெறும். இப்ப என்கிட்ட காசு இருந்ததுன்னா நான் அதை பண்ணிடுவேன். இது அசிங்கப்பட்டு அருவருப்பாய் ஒருத்தன் சண்டை பிடிச்சிக்கிட்டு அவன் அவன் கொள்கைன்னு ஒண்ணு பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கானே, அதுல அவன் நின்னு போய் தோத்து அது பொய்ன்னு தெரிஞ்சா அதை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறான் பாருங்க. அவனுக்கு சந்தேகம்லாம் கிடையாதுயா. ஒரு அறிவாளிக்கு எப்பயுமே முட்டாளுக்கும் அறிவாளிக்கும் உள்ள வித்தியாசம், ஒரு அறிவாளி தன்னை எப்போதும் நம்ம செய்யறது தப்பான்னு பரிசோதிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா ஒரு முட்டாள் நானும் அறிவாளின்னு முடிவு பண்ணிடுவான். அதனால இவனு எல்லாம் நம்ம கொள்கை தான் ரைட்டு, இதுதான் விடுதலைன்னு அவன் ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்கான். ஒருத்தன் அம்பேத்கரை வச்சிருக்கான், ஒருத்தன் பெரியாரை வச்சிருக்கான், ஒருத்தன் கருணாநிதியை வச்சிருக்கான், ஒருத்தன் வந்து மார்க்ஸை வச்சிருக்கான், அவன் ஒண்ணு வச்சிருக்கான். இது சமூகத்திலிருந்து சிந்திக்கணும். இது ஒரு சபை கூடி முடிவெடுக்கணும். பிரச்சனையில இருந்து சிந்திக்கணும். இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு பிரச்சனையில இருந்து முடிவெடுக்கணும். அப்படி பிரச்சனையிலிருந்து முடிவெடுக்கிறவங்க இங்க யாரும் இல்லை. அதனால இத ஒரு சீரழிவு பேரழிவு நோக்கி போய்கிட்டு இருக்கு. நான் எந்த சார்பு, நான் நீதி சார்ந்து மட்டுமே இருக்கிறேன். அடிமை தேவையிலிருந்து சிந்திப்பான், அரசன் நீதியிலிருந்து சிந்திப்பான். ஆனா அரசன் நீதியிலிருந்து தான் சிந்திப்பேன், என்னுடைய தேவையிலிருந்து எப்போதும் சிந்திக்க மாட்டேன். அடிமை என்ன, ஒரு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அம்பேத்கர்வாதி ஒரு சமூகவாதி இல்லை, அவன் ஒரு அடிமை. அவன் வந்து உங்க நோட்டீஸ்ல பேர்ல சின்னதா போட்டாலோ கீழே போட்டாலோ அந்த நிகழ்ச்சிக்கு வரமாட்டான். இப்ப நான்லாம் வந்து அவன் எந்த கட்சி என்ன பிரச்சனைனாலும் நான் தேடி போவேன், என்னை கூப்பிடனாலும் போவேன்.
அதுதான் நான் சமுதாயவாதி. அவன் பெருமை தான். ஒரு அடிமை எப்போதும் பெருமைக்கு தான் வேலை செய்வான். பெருமைக்காக, தேவைக்காக, காசுக்காக ஒரு அடிமையை தன் மனைவியை மாடு மேய்க்க விடுவான். பொண்டாட்டி புள்ளைய போய் கொத்தடிமையை வேலை செய்ய விடுவான். அடிமை சந்தையில தன் உறவுகளை விற்கிற ஒரு அடிமை அவன் மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுப்பான் அப்படின்னு சாத்தியமே கிடையாது. அந்த அடிமை அரசியலை சொல்லி கொடுக்கறது தான் அம்பேத்கரிசம். அதுக்கு பேர் தான் பொருளாதாரமே இலக்கு அப்படின்ற. பொருளாதாரமே இலக்கு என்பது அடிமைகளுடைய இலக்கு. அறமே விடுதலை அப்படின்றது மனிதனுடைய இலக்கு. அறம் தான் அறிவு, அதுதான் சமூக நீதி. அறம் இல்லையேல் உலகம் இயங்காது. அறம் இல்லையேல் உலகம் அழிஞ்சிரும். உலகம் பேரழிவை நோக்கி இருக்கு. உலகத்துக்கு அறம் தேவைப்படுது. அது தமிழன் கொடுக்கணும், அதுக்கு பறையன் தலைமை கொடுக்கணும். அது சாதி இல்ல, அது தர்மம், வாழ்வியல் தர்மம், வாழ்வியல் ஒழுக்கம். திருமாவளவன் இருக்கிற வரைக்கும் சேரியில மாற்றம் வராது.